மாப்பிள்ள, நீங்க எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்ததுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எல்லாம் கனவு மாதிரி இருக்கு. எனக்கு கூட ஆசைதான் உங்க கூட மெட்ராஸுக்கு வந்து உங்க சிங்கப்பூர் வீட்டுல தங்கணும்னு. அறுவடை நேரம் பாருங்க, இல்லைன்னா நெல்ல கசக்கி எடுத்துட்டு போயிடுவாங்க.
அதனால என்ன, வர வேண்டியதானே?
அவருக்கு கிராமத்துல வேலை இருக்குங்கிறார், அவரையுமா தொந்தரவு பண்ற. ட்ரெயினுக்கு நேரமாச்சே, ஜானகியை கூப்பிடு. ஜானகி,
ஜானோ,
ஜானகி
பாட்டி, நான் போயிட்டு வரேன் பாட்டி.
அப்பப்போ இந்த கிழவிய வந்து பாத்துட்டு போகணும். ஏன்னா எனக்கு வயசாயிடுச்சுல.
வரேன் மைதிலி. அப்பா
மாப்பிள்ள, ஜானகி ரொம்ப அழுவது. நான் வேணாலும் கூட வரட்டா?
உள்ள போயிடுறீங்களா?
அது வேணாங்க, நீங்க தான் நல்லா கசக்கணும். நீங்களே
நான் இல்லையா நெல்லு கசக்கிறது, பக்கத்து ஊர்ல இருந்து வந்து கசக்கிடுவான், அதை சொல்றேன் நானு.
கரெக்ட் மாமா, உங்களுக்கு வேலை நிறைய இருக்கும். ஜானகி வாப்பலாம்.
அப்பா, நான் போயிட்டு வரேன்ப்பா.
அம்பளம் திரும்ப திரும்ப கார் பங்களாங்கிற மெட்ராஸ் போனா என்ன பண்றது?
உங்க மாமனாரை கைட்டி விட்டாச்சு, இருக்கிறது ஜானகி தானே, சமாளிச்சுக்கலாம். நீ எங்க கூட வரப்போறியா?
யா.
இறங்கியா? ஐயா, அவனையும் கீழே இறக்குறீங்க. அவனும் உங்க கூட மெட்ராஸ் தான் வரான். எங்க ஊர்ல எல்லாம் என்ன வழக்கம்னா, கல்யாணம் ஆகி வெளியூர் போற புதுமண தம்பதிகளோட ஒரு பெரிய மனுஷன் ஒரு மனுஷன் கூட வர்றது வழக்கம். அதான் கனவுல கூட வரான். நீங்க செட்டில் ஆயிட்டு எல்லாம் முடிஞ்ச உடனே அவன் திரும்பி வந்துருவான். டேய், பெரிய வீட பார்த்துட்டு வாயை திறந்துட்டு அங்கே இருந்துடாதடா, திரும்பி வந்துரு.
என்னங்க? சரிங்க முதலாளி.
இடம் உடமா ஏதாவது பண்ண அபச்ச குணமா பேசாதடா.
அறுவாள் எடுத்து வெட்டிடுவீங்க.
நீ ஏறுமா ஏறுமா.
உள்ள போயா.
போயிட்டாங்க.
தொலைஞ்ச.
ஒரு விஷயம் ஒண்ணு இல்ல.
நல்ல வேலை.
போயிட்டா போயிட்டா போயிட்டா.
அடேங்க அப்பா, ஏங்க வெளியில இருந்து பாக்குறதுக்கே உங்க வீடு இவ்ளோ பிரமாதமா இருக்கே.
ஓ,
அட என்னம்மா நீ உங்க வீடுங்கிற, நம்ம வீடுன்னு சொல்லு. இந்த வீட்டுக்கு விளக்கேத்து வைக்க போற மகாலட்சுமி நீதானே. இனி இது உன் வீடு. உள்ள ஐயா இருப்பார்ல, உங்க அப்பா தம்பி.
இந்த ஐயா யோ, சரியா சொல்ல ஐயா, ஐயா கொய்யான்னு உயிரை வாங்குறீங்க.
அதை விடுங்க, வாங்க உள்ள போலாம்.
அது கணக்கு புள்ள.
என்ன?
ஒரு நிமிஷம், ஒரு சின்ன பிரச்சனை.
என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையா இருந்தாலும் உள்ள போய் பேசலாம் வாங்க.
பிரச்சனையே உள்ள போறத வச்சு தானே. இந்த கல்யாணம் அப்பாவுக்கு தெரியாம நடந்திருக்குல்ல.
அதனால
தம்பியோட அப்பா முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் திடீர்னு புருஷன் பொண்டாட்டியா போய் நின்னா என்ன வேணா ஆகும்.
என்ன ஆகும்?
என்னால ஒண்ணும் உறுதியா சொல்ல முடியாது.
ஏன்?
அம்மா, தம்பியோட அப்பாவுக்கு ரத்த கொதிப்பு.
என்னது ரத்த கொதிப்பா?
இப்போ நீங்க ரெண்டு பேரும் உள்ள போறீங்க. அவர் திடீர்னு மண்டையை போட்டா ஊர் உலகம் என்ன சொல்லும்? மருமக வந்த முகூர்த்தம், மாமனார் மண்டையை போட்டார் அப்படின்னு சொல்லதா? அந்த கெட்ட பேர் உனக்கு வரலாமா? அதனால நாங்க ரெண்டு பேரும் உள்ள போறோம், நீ இங்கே இருமா.
ஜானகியம்மா வந்தா தானே அதிர்ச்சி. நான் வரலாம் இல்லையா?
நீ வந்து அதிர்ச்சி எங்களாலேயே தாங்க முடியல, அவர் எப்படியே தாங்குவார்? இவரை பிடிச்சு கட்டி வைமா.
அப்புறம் என்ன வழி பண்ண போற? ஓய்
ஓயா, என்ன வழி பண்ண போறியா? யோ, இது உன்னுடைய பிரச்சனை. வெளியில நிக்கிறது நீ தாலி கட்டின பொண்டாட்டி. எனக்கு வழி இருக்கு. இதோ பின் வழியா எகிரி குச்சி போய்கிட்டே இருப்பேன்.
யோ, நான் ஒழுங்கா கூலி தூக்கிட்டு இருந்தேன்ல, நீ தானே என்ன இதெல்லாம் மாட்டி விட்ட.
கிடுகிடா வேணும் கேட்கல நீ?
அதெல்லாம் இருக்கட்டும், பாவம் ஜானகி.
சரி வாயை பொத்திட்டு வா, ஒரு வழி பண்ணிடலாம்.
பண்றதும் பண்ணிட்டு மிரட்டுறிய.
அடே டே டைரக்டர் வாங்க. என்ன சார் ஃபைனான்சியல் ஓகே சொல்லிட்டாரா? எப்ப ஷூட்டிங்க?
பைனான்சியருக்கு வீடு ஓகே ஆயிடுச்சு, டைரக்டருக்கு தான் ஓகே ஆல.
ஏன் சார் இந்த வீட்டுல என்ன சிக்கல்?
வீட்டுல சிக்கல் இல்லைங்க, என் கதையிலே ஏகப்பட்ட சிக்கல்.
யாரடா மிரட்டுற?
சும்மா கத்தாதேங்க டாடி, இது தாத்தாவோட சொத்து. இது எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். வக்கீல் நோட்டீஸ் விடுவேன்.
வக்கீல் நோட்டீஸ்னடா பெருசு பெருசா போஸ்டரே அடிச்சு விட்டு அப்பவும் சல்லி காசு பெறாது.
ஏப்பா அம்பலம், அது என்ன மகன் அப்பன் பேர்ல கேஸ் போடுறது?
அந்த பையன் அப்பா மேல கேஸ் போடுறது இருக்கட்டும், நீ உங்க அப்பா மேல கேஸ் போடு.
என்ன சொல்ற நீ?
புரியல? ஜானகி இப்ப வெளியில நிக்குது இல்ல, அதுகிட்ட போய் ஜானகி எங்க அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, ஏன்னா வீட்டை விட்டு வெளியில அமிச்சிட்டாரு, அதனால அவர் பேர்ல கேஸ் போட போறேன் அப்படின்னு ஒரு புடி புடி இப்ப மேல சண்டை நடக்குது இல்ல, அந்த சண்டையை நமக்கு சாதகமா நம்ம வெளியில பயன்படுத்திப்போம்.
கேஸ் போட்டு ஓ, எப்படியா உனக்கு விதவிதமா தோணுது?
இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஐயோ
வேண்டாமா? சரிவா
விடுங்க அம்பலம், ஒரு கை பாத்துருவோம்.
வர தம்பி.
விடுங்க சார்.
தம்பி உனக்கு இருக்கிறது ஒரே அப்பா தம்பி.
சார் விடுங்க சார்.
தம்பி தம்பி தம்பி
அட விடுங்க சார். டாடி பாத்துக்கலாம், டாடி பாத்துக்கலாம்.
வேணாம் தம்பி.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, இது தாத்தாவோட சொத்து, நியாயமா எனக்கு தான் சேரணும். சார் விடுங்க சார். டாடி நோட்டீஸ் விடுறேன் டாடி, நோட்டீஸ் என்ன பெரிய போஸ்டரே அடிச்சு விட்டுறேன் பாருங்க நீங்க.
போஸ்டர் எதுக்குப்பா? சினிமாவா அதெல்லாம்?
இந்த மாதிரி ஒரு அடக்கமான பொண்ணு கிடைப்பாளா? ஓவியா ஏற்பலாம் போ.
என்னங்க என்ன ஆச்சு?
எதிர்பார்த்ததுதான். தம்பியோட அப்பாவுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல, அதனால வீட்டை விட்டு வெளியில போனாரு.
ஐயோ,
எங்க வேணா போ, எக்கேடாவது கெட்டு போ. I care a damn, get lost.
சத்தம் போடுற, நீ கவலைப்படாத, வண்டியில ஏறு. அவர் மேல கேச போடுற, சொத்தெல்லாம் என் பேர்ல வரும். 150 வீடு இது மாதிரி வாங்கி தரேன். அம்பளவானா கேஸ் கேட்கிற வரைக்கும் வேற வீடு பாரு. மதிக்காத வீட்டு வாசப்படி மிதிக்கிறதே தப்பு. ஜானகி நீ வண்டியில ஏறு.
வீட்டை விட்டு வெளியே போட்டாரா?
என்னமா நம்பிக்கை இல்லாம கேக்குற? தம்பியோட அப்பாவோட செக்ரட்டரி வர வேணும்னா நீயே வர கழு. கடைசியா தம்பியோட அப்பா என்னதான் சொல்றாரு?
அதான் கேட்டேங்கல்ல, கோர்ட்டு கேஸுங்கிறான், பணம் பணம்னு அலையறான், சொத்துல ஒரு சல்லி காசு கிடையாதுங்கிறான். ச்சே, மனுஷனா அவன்?
என்ன திமிழ் இருந்தா எங்க ஜானகி அம்மாவை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லுவேன். எங்க பண்ணையார் பத்தி உனக்கு தெரியாதடா. இப்ப இவரும் புள்ள மட்டும் இல்ல, எங்க பண்ணையாருடைய மாப்பிள. இவங்களை வெளியில போன்னு சொன்னது எங்க பண்ணையாருக்கு தெரிஞ்சது.
அறிவாளால வெற்றி வரா.
அபசகுணமா பேசாதய்யா. நீங்க இருங்க, நான் உள்ள போய் அந்த ஆள் ஒரு கை பார்த்துட்டு வரேன்.
உங்ககிட்ட அருவா மட்டும் தான் இருக்கு, அவர்கிட்ட துப்பாக்கியா இருக்கியா? அதான் தம்பி கேஸ் போட போறேன்னு சொல்றாருல, மொத்தத்தை அவர் கொஞ்சிக்க மாட்டேன். உள்ள ஏரியா AK-47 சாக பாக்குறான்.
போங்க.
ஏங்க ஜானகி அம்மாவும் மாப்பிள்ளை இந்த வீட்லயா தங்க போறாங்க? பார்த்தா ஹோட்டல் மாதிரி இருக்கு.
ஹோட்டல் தான் அது. டிஃபன் சாப்பிட்டு போலாம் வாங்க.
இல்லைங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லபடியா ஒரு வீட்டுல குடியேற வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். நீங்க வேணா போய் சாப்பிடுங்க.
இனிமே நீ லைஃப்ல சாப்பிட்ட மாதிரி தான். சரி வாங்க போலாம் வாங்க. நான் கையை கழுவிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்களே.
நான் கை கழுவிட்டு வந்துடுறேன்ப்பா.
போயிட்டு வாங்க சார்.
நீ கை கழுவனா?
வேண்டாமே.
கழுவணும்பா.
ஓ ஆமாமா, கை கழுவிட்டு இருக்கிறேன்.
ஐயோ நானும் கை கழுவணும்.
நீ எதுக்கு? கைதான் எப்போ சுத்தமா இருக்குமே. என்ன சார் வீடை காட்டுற நீங்க கூட்டிட்டு வந்துட்டேன்?
ஏன்பா வீடு இருந்தா உன்னை நேரா அங்க கூட்டு போயிருந்திருக்க மாட்டேனா? வீடு இல்ல, அதான் டாக்ஸி ஹோட்டல்னு சுத்துறேன்.
சரி என்ன பண்றது?
அதான் யோசிக்கிறேன். ஒரு வீடு இருக்கு, அங்க தங்குறியா?
எப்படி இருக்கும்?
மகா மட்டமா இருக்கும்.
நான் தங்குவேன். ஜானகி
தங்கவே மாட்டாங்க.
கணக்குல டாக்ஸில இருந்தீங்க, இங்க எங்க வந்தீங்க?
அதுதான் கணக்கு புள்ள. மட்டமான வீட்டுல எல்லாம் ஜானகி அம்மா தங்க மாட்டாங்க. அப்படியே அவங்க தங்க சம்மதிச்சாலும் நான் சம்மதிக்க மாட்டேன். முதல்ல வீட்டை காட்டுங்க, நான் பாக்குறேன். சரி இல்லைன்னா வேற வீடு பாப்போம்.
கணக்கு புள்ள, நீங்க எவ்வளவு புத்திசாலி. நீங்க சொல்றதா சரி.
அண்ணே வண்டியில போய் உட்காருங்க, நாங்க வரோம். இது பெரிய லொல்லா இருக்க, என்ன பண்றது?
கழட்டி விட்டுருவோமா?
ஊருக்கு போய் மாமனார் கிட்ட சொல்லிட்டாருனா?
ஊருக்கு போக மாட்டாரு. ஏண்டா மாப்பிளையும் பொண்ணும் தங்குற இடம் தெரியாம நீ ஊருக்கு திரும்பி வந்த அப்படின்னு உன் மாமனார் இவனை சீவிடுவார். ஏன்னா இப்ப பாதியில போறான் இல்லையா மெட்ராஸ்ல. இப்ப கழட்டி விட்டுட்டா நாம தங்க போற இடம் அவனுக்கு தெரியவே போறது இல்ல. ஏன்னா நாம தங்க போற இடம் எனக்கே தெரியாது. அதனால ஊருக்கு திரும்பி போகவும் முடியாம மெட்ராஸ்ல நம்மளை கண்டுபிடிக்கவும் முடியாம திருசங்கு சொர்க்கம் மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பான்.
ஐயோ என்ன ரொம்ப குழப்பறீங்க.
அடுத்தது அவனை குழப்பட்டுமா?
அதெல்லாம் இருக்கட்டும், அவரை எப்படி கழட்டி விடுறது?
உன் மாமனாரையே சமாளிச்சேன், இந்த மண்ணாங்கட்டியை சமாளிக்கிறதா கஷ்டம்? சமாளிக்கிறேன்.
சார் என்ன சார் வேற டாக்ஸில உட்கார்ந்திருக்காரு?
நாம அவரை கழட்டி விடணும்னு நினைச்சோம், அவரே கண்டுக்கிறேங்கிறார். கண்டுக்கட்டும், அவர் அதே டாக்ஸில இருக்கட்டும். நாம நம்ம டாக்ஸில போயிடலாம். நீ ஜானகி போய் கூட்டு வா, கூட்டு வா. நீங்க என்ன செய்றீங்க, போய் அந்த டாக்ஸி எடுத்துன்னு வந்துடுறீங்க. நம்ம கூட வந்தாரு, அவரு பக்கத்து டாக்ஸில உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது. அவரு ஊருக்கு போறாரு. போங்க, அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது.
பாருங்க சார், சாப்பிடாம கொள்ளாம கிளம்புறாரு.
அது வந்துமா, நம்ம புது வீட்டுக்கு கூட்டி போறோம்ல, நல்ல நேரத்துல கூட்டி போகணும்ல. டயத்து இப்பதாம்மா பார்த்தேன், எமகண்ட வர போறதுமா. நல்ல நேரத்துல போடலாம், வண்டியில இருமா.
ஆமா, எங்க கணக்கு புள்ளைய காணோம்?
அவர் ஊருக்கு போயிட்டாருமா.
என்னது, ஊருக்கு போயிட்டாரா?
அது வந்துமா, தம்பியோட அப்பா தகராறு பண்ணார் இல்லையா, அவர் தகராறு பண்ண விஷயத்த உங்க அப்பாட்ட சொல்லணும் இல்லையா, அதுக்காக ஒரு ஊருக்கே போயிட்டாருமா. எமகண்ட வர போறதுப்பா.
ஜானகி நீ வா, நீ வா, நல்ல நேரம்லாம் போயிடும். உள்ள இரு. Right right.
ஐய, என்னங்க நாம என்ன இந்த வீட்லயே தங்க போறோம்? எங்க ஊர்ல பேய் ஓட்டுற கோயில் பூசாரி வீடு மாதிரில இருக்கு.
அதுதானே
புரோக்கர் சார்,
இருமா, முதல்ல இந்த மீட்டரை செட்டில் பண்ணிட்டு அப்புறம் உன் மேட்டரை செட்டில் பண்றேன். டிரைவர் எவ்வளவு ஆச்சுப்பா?
என்னங்க எல்லாத்துக்கும் அவரே கொடுத்துட்டு இருக்காரு, பார்த்து சும்மா இருக்கீங்க. டாக்ஸி சார்ஜாவது கொடுங்க.
புரோக்கர் சார். நான் இது சார், ஜானகி இந்த வீட்டுல என்ன பண்றது?
சத்தியமா தங்க மாட்டான். அவ சொல்றதுக்கு முன்னாடி நீ முந்திக்க.
எப்படி
மனுஷன் இந்த வீட்டுல தங்குவானான்னு காட்டு கூச்சல் போடு. என்ன பிடிச்சு லெஃப்ட் ரைட் வாங்க, மேற்கொண்டு நான் பாத்துக்கிறேன்.
வாங்கிட்டா
நீ தங்க மாட்டேன்னு சொன்னா அவ தங்குவேன்னு சொல்லுவா.
புரியலையே
அதான் பொம்பளைங்க.
புரோக்கர் சார்,
பணத்தை கொடுத்துருப்பா மீட்டருக்கு.
Sir. Sir
நீ வேடிக்கை பார்த்துட்டே இரு. நீ முதல்ல முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கிறல்ல, நான் ஆரத்தை கலக்கி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா, இந்த வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு ஆர்த்தி ஒண்ணுதான் குறைச்சல்.
என்ன ஜானகி,
பொண்ணு மாப்பிள்ளையோட பெரிய பங்களால இருப்பான்னு நினைச்சிட்டு இருப்பாரு எங்க அப்பா. இப்படி பாழடைஞ்ச வீடுன்னு தெரிஞ்சா என்னங்க அது?
என்ன
எப்படி நீங்க ஒத்த ஆளா இருந்துகிட்டு இத்தனை லக்கேஜ் நீங்களே தூக்கிட்டு வர்றீங்க?
இது? என்ன பிரமாதம்! காலையில 10 மணிக்கு மதுரை திருச்சி பஸ் வரும்போது பாக்கணுமே, பேய் கும்பல் வரும். அதுலயும் ஐயா அந்த லக்கேஜை தூக்கிட்டு தெரு தெருவா ஓடுவானே.
என்னங்க சொல்றீங்க?
அதாவது அந்த கும்பல்லையும் கூலி வைக்க மாட்டேன், அதான் என் கொள்கை. உடனே புரிஞ்சுக்கிட்டியா? சம்மத்திரி.
ஐயோ கன்றாவி, என்னப்பா அது அவசரத்துல உணர்ச்சி வசப்பட்டுட்ட.
என்ன?
அந்தந்த வேலையை அப்பப்ப செஞ்சா போதும்.
அது சரி, அது என்ன காப்பியா?
இல்லப்பா ஆரத்தி அவசரத்துக்கு தட்டு கிடைக்கல. உள்ள போமா, போ.
போ ராஜா.
நீயும் உள்ள போனா எப்படி?
அம்பலவானா, உன் மனசுல என்ன நினைச்சிருக்க? ஏசியில இருந்து உங்களை தூசியில தங்க வைக்கிறேன்.
இத பாருங்க, இது ஒரு காலத்துல நான் தங்கின வீடு. இந்த வீட்டுல நீங்க தங்கினா அது எனக்கு கௌரவமா இருக்கும். வலது கால எடுத்து சொல்லுவாங்க.
முடியாது, நான் இங்க தங்க மாட்டேன். சிங்கப்பூர்ல எனக்கு யோ, இந்த வீட்டுல தங்கினா என் கௌரவம் என்னையா வருது?
அம்மா என்னம்மா அது பிடிவாதம்? நீயாவது சொல்லுமா. அப்பாவோட தகராறு, கேஸ் போட போறாரு. அப்கோர்ஸ் கேஸ்ல இவர் தான் ஜெயிக்க போறாரு. அது வரைக்கும் நீங்க நடுத்தருவுல தங்குவீங்க.
பிளாட்ஃபார்ம்ல தங்கிட்டு போறியா? இதை விட அது மேல் காத்தோட்டமாவது இருக்கும்.
பிளாட்ஃபாரம் நடுத்தருவு எல்லாத்துக்கும் போறாருமா.
உன்னை நம்பினா நடுத்தருவுல தான் நிக்கணும். பெத்த அப்பனை கேட்காம இவ கழுத்துல தாலியை கட்ட சொன்னியே, நானும் எங்க அப்பாவும் எப்படி இருந்தோம்?
பெட்டியும் படுக்குமா சேர்ந்த மாதிரி இல்ல இருந்தோம்.
ஐயோ
நகமும் சதையுமா சேர்ந்த மாதிரி இல்ல இருந்தோம். எங்களை வேற பிரிச்சு காலை வேற பிரிச்சு. ஐயா
அம்மா என்ன பேச்சு பேசுறாருமா அவரு? உன்னை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைன்னா தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிருக்க வேண்டியதானே? பழைய தூக்கி எம்எல்ஏ போறாரு பாத்தியா? யோ என்ன சொன்ன இன்னைக்கு? கிராமத்துல அவ்வளவு பொண்ணு இருந்ததுல அவளை ஒருத்தி கட்டி கொடுத்துருப்பேன்ல, இவளை தான் கட்டிப்பேன்னு ஒத்த கால நின்னே. இதே மாதிரி அப்ப எங்க போச்சு புத்தின்னு கேக்குறேன் நான்.
டாய், ஐயோ அளந்து பேசியா?
டாயா என்னையா அளந்து பேசு, பாத்துக்கிட்டே இருக்க, வர வர திமிரு ஏறிக்கிட்டே போகுது.
ஐயோ என்னங்க?
நீ சும்மா இரு ஜானகி. இவரோட பிளான் எனக்கு புரிஞ்சு போச்சு. இவரும் எங்க அப்பாவும் கூட்டு. அதாவது நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டுல வாழணுமா, நான் கஷ்டப்படணுமா, நான் போய் அப்பா கல்ல விழணுமா, அதான் இவர் ஐடியா.
அட பாவி, அம்மா தோல்ல தூக்கி போட்டு குழந்தை இப்ப மார்புல பாயுது. ஆனா இது குழந்தை மாதிரி பேசும். வேலை செஞ்சு சம்பாதிக்கணுமேங்கிற துப்பேது கிடையாது.
ஓய்
நீங்க இப்ப வெளியில போனா எந்த இடத்துல வாடகை கொடுத்து தங்க முடியும்? இது சொந்த வீடுமா? இங்க நீங்க ஃப்ரீயா தங்கலாமேன்னு பார்த்தேன். ஆனா நீ மண்டைய மண்டைய ஆட்டுவேன், அவ சொல்றதான் கேட்பேன். ஏன்னா நீ அவன் முண்டாட்டி, நான் மூணாவது மனுஷன் இல்லையா?
ஐயோ நில்லுங்க, மன்னிச்சிருங்க. அவர் வசதியா வாழ்ந்தவரு.
யாரு?
நீங்க தான் யதார்த்தத்தை பேசினா புரிஞ்சுக்க மாட்டாரு.
ஆமா,
இத பாருங்க, நம்ம இந்த வீட்டுல தான் தங்குறோம்.
வேண்டாம் ஜானகி.
ஐயோ இந்த வீட்டுல தான் தங்குறோம்.
சரி, நீ ஓகேனா நான் ஓகே தான்.
உங்களுக்கு என்ன பங்களா தானே வேணும்?
ஆமா,
எனக்கு 10 நிமிஷம் டைம் கொடுங்க. இந்த வீட்டை இப்பவே கூட்டி பெருக்கி உடனே பங்களா வைக்கிறேன்.
அம்மா அம்மா ஒட்டடை அடிச்சிடாத, ஒட்டடை பலத்துலதான் உத்தரமே நிக்குது. நான் வரேன்பா.
பட்டணத்துக்கு வந்து இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் நைட்டு. செலவுக்கு ஏதாவது பணம்.
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு எது செலவு? யோ புரோக்கர் கிட்டயே கமிஷன் வாங்குற ஒரே ஆள் நீதான். என்ன டேய், அது என்ன நடுவுல டேய்ன்னு?
அது சும்மா எதுவும் மனசுல வச்சுக்காத.
என்னங்க?
வந்துட்டேன் ஜானகி. கிரிகிடா கிரிகிடா.
ஐயோ ஐயோ என்ன இது கிரிகிறா?
என்ன கிரிதானா? அதான்
ஐயோ
என்னாச்சு? இன்னைக்குதான் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு.
அதெல்லாம் ஊர்லயே முடிஞ்சிருச்சு.
ஐயா ஊர்லயா? அது வில்லேஜ், கிராமம். இது சென்னை மாநகரம். இன்னைக்குதான் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஐயோ வீடெல்லாம் ஒரே தூசியா இருக்கு, நான் முதல்ல சுத்தம் பண்ணணும்.
என்ன நீ நாளை காலையில அப்பா மேல கேஸ் போடுறேன். அந்த கேஸ் நான் ஜெயிச்சேன், ரூஸ் தட்டுறதுக்கு 1000 பேர் வேலைக்கு வைக்கிறேன். நீ கவலைப்படாத. கிரிகிடா நீ வா.
அம்மா.
ஐயோ ஏ எம்பளவனா என்ன கட்டல இது?
22 பஜனை கோவில் தெரு, மாம்பழம். மாப்பிள்ளைக்கு எவ்வளவு வீடு, அதுல இது ஒரு வீடு.
டேய் எங்கடா பையன் கையுமா போற?
அவசகுணமா கேக்குறியே கிழவி. ஜானகி லெட்டர் போட்டிருக்கு, மெட்ராஸுக்கு போற.
மெட்ராஸுக்கா? என்ன விஷயம்?
நல்ல விஷயம் தான், பாயசம் செஞ்சு வை. மாப்பிள்ளை கேஸ் போட்டிருக்காரு.
கேசா?
ஆமா, அவங்க அப்பா மேல சொத்து வேணும்னு. இப்பதான் மாப்பிள்ளை என் ரூட்ல வராரு. கணக்குள்ள வந்தா மெட்ராஸ்ல வந்து என்ன பார்க்க சொல்லு.
அவன் மெட்ராஸ்ல அங்கதானே இருக்கான்.
உனக்கு தெரியாதா? ஜானகி லெட்டர்ல எழுதியிருக்க கணக்கு பிள்ளைங்க வந்துட்டானே. அவன் ஏன் என்ன வந்து பார்க்கல? அவனா?
ஏண்டா கல்யாணம் ஆன உடனே இந்த அக்காவை அடியோட மறந்துட்டியா? ஐயா எங்க கடை பக்கம் ஆளையே காணோம். அது போட்டோம், என் மருமக எப்படா குற்றம் பண்றா? அவளை எங்க குடி வச்சிருக்க?
புரோக்கர் ஒரு வீடு காட்டினாரு. வீடா அது? ஆக்சிடென்ட் ஆன பஸ் மாதிரி டாப் எல்லாம் கலந்து இருக்கு.
அத பத்தி உனக்கு என்னடா கவலை? அவ சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
எத்தனை நாளைக்கு இந்த சந்தோஷம்னு பாக்கலாம். எங்க மாமனாருக்கு தெரிஞ்சது குதி குதி குதிப்பாரு.
அதுக்குள்ளயும் மடமடன்னு குழந்தை குட்டிகளை பெத்து போடுறா. உன் மாமனார் நீ கூலிக்காரன்னு தெரிஞ்சு கோவப்பட்டாருன்னு வச்சுக்க, உன் குழந்தை குட்டிகளை பார்த்தான்னா சந்தோஷத்துல குதிக்க ஆரம்பிச்சிருவாரு.
சரிக்கா, சரி சரி, அப்புறம் பார்க்கலாம்.
சரி சரி, வண்டி வந்துருச்சு, போய் பொழப்ப பாரு.
Right right right. ஏய், யார் தங்கச்சி பாது? ஏய்,
ஐயோ ஐயோ, ஏய்யா பெரிய மனுஷன் தானே நீ, புடிச்சு தள்ளுறியே. மாப்பிள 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 மாப்பிள.
யாரு? என்னையா?
ஆமா உங்களதான்.
யாரு உனக்கு மாப்பிள்ள?
என்ன யாரு உங்க மாப்பிள்ளை கேக்குறீங்க? என்ன மாப்பிள்ளை இது கூட எல்லாம் தூக்கிட்டு இருக்கீங்க, அசிங்கமா இருக்கு மாப்பிள்ளை.
என்னைய மறுபடியும் மறுபடியும் மாப்பிள்ளைங்கிற லூசு?
லூசா? யார் என்ன பார்த்தா லூசு மாதிரியா இருக்கு? திருமணஞ்சேரியில என் பொண்ணை கல்யாணம் பண்ணீங்களே, ஞாபகம் இருக்கா?
எத்தனை பேர் அப்படி கிளம்பி இருக்கீங்க சோமாரி?
சோமாரியா? என்னடா பாத்து அடிக்க வரா.
ஏய், பகல் போற
தம்பி என்னப்பா இது?
நான் தான் மாமனாரு, இவன் தான் என் மாப்பிள்ளை. சோமாரின்னு திட்டுறான்.
மாமனாரா?
ஆமாக்கா, கண்கதை அது யாரோ பைத்தியம்.
ஆமா தம்பி, சில பேர் இப்படிதான். பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அதே கவலையில பைத்தியம் ஆயிடுவாங்க. பாக்குறவங்களை எல்லாம் மாப்பிள்ள மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
பெரிய மனுஷன் ஒண்ணு கூப்பிட்டா என்ன பார்த்து பைத்தியம் நான் சொல்றேன். அடி பாவி,
ஏய், பாவி ஈவின்னு அப்பிடுவேன்.
என்ன இது? அப்படியா? என்ன கர்மண்டா இது? நீ தானே வேலு மாப்பிள்ளை இல்லையா?
வேலைதான், ஆனா உன் மாப்பிள்ள இல்ல.
ஏய், போய் வேலைய பாருடா. பஸ் ஸ்டாண்ட்னா பேசஞ்சர் மட்டும் இல்லடா, பைத்தியக்காரன் வருவான், பிச்சைக்காரன் வருவான். எல்லாத்தையும் நீ பேசிக்க முடியுமா? போய் பழப்பா பாரு. யோ, என்ன இங்க வேடிக்கை? என்ன வேடிக்கைங்கிற? போய் வேலை வெட்டிய பாருங்க ஐயா.
யாரும் போவாதீங்க, யாரும்
நீ வாடா.
ஏய், ஏதாவது பேசிட்டு இருந்த திட்டி அடிச்சிருவேன்.
போவாதீங்க. என்ன செய்வ? பிச்சா இது சிங்கப்பூர் மாப்பிள்ளை கொடுத்தா டிச்சி கிச்சின்னு சொல்றான். ஒரு வேலையை சிங்கப்பூர்ல பொட்டி தூக்கிருப்பானா? எங்க ஊரு திருமணம் சேரி சிங்கப்பூர் மாப்பிள்ளை போய் சொல்லி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். பொட்டி தூக்குறான்.
என்ன சார் பொட்டி எதனா தூக்கணுமா?
நாய பொட்டி தூக்குறதா? போடா. எவா ஜானகி.
Janu, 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 Janaki கிடுக்கிறா. லேட்டா வந்தேன் கோவமா? உனக்கு பிடிச்ச மல்லிகை.
அதை ஏன்ட்ட கொடுங்க, காதுல வச்சுக்கிறேன்.
அடடே மாமா, என்ன மாமா என்னது தலையில துண்டு? எப்போ நீங்க பார்க்கவே இல்லையே.
நான் உங்களை பாத்துட்டேனே, பஸ்ல வந்தேன்.
நீங்க ட்ரெயின்ல சௌரியமா வந்திருக்கலாம், எதுக்கு பஸ்ல வந்தீங்க?
ட்ரெயின்ல வந்திருந்தா சௌரியமா இருந்திருக்கும். ஆனா பொட்டி தூக்கிறதுக்கு ஆள் இருந்திருக்காத. பஸ்ல வந்தாதான் பொட்டி தூக்கிறதுக்கு ஆள் இருக்க.
என்ன மாமா பொடி வச்சு பேசுறீங்க?
நான் ஒண்ணும் பொடி வச்சு பேசல, புகையில வச்சு பேசல, நேராவே கேக்குறேன். ஏன் லேட்டு?
என்ன ஜானகி, உங்க அப்பா கிட்ட சொல்லலையா? மாமா சொத்தை பிரிக்க சொல்லி எங்க அப்பா பேர்ல கேஸ் போட்டிருக்கேன். அது சம்பந்தமா வக்கீல கீழ பார்க்க போனா அது தலைக்கு மேல வேலை வந்துருச்சு.
தலைக்கு மேல வேலை. அப்பா நீங்க சொன்ன மாதிரியே நடந்து போச்சு. ஒத்துக்கு வேலை செஞ்சுட்டாரு.
ஏன் மாமா, ஏன் ஜானகி அழுவுது?
என்ன அதான் என்ன செய்ய முடியும்? சிரிக்கவா முடியும்? புருஷன் மூட்டை தூக்குறத பார்த்து.
மூட்டை நானா?
மாப்பிள போதும் நிறுத்து, என் குடும்பத்தையே ஏமாத்திட்டியே.
என்ன நான் ஏமாத்திட்டேனா?
பின்ன என்னங்க, நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல கூலி வேலை பார்த்தத எங்க அப்பா பாத்துருக்காரு.
கூலியா? மாமா என்னையா பாத்தீங்க? மாமா நல்லா யோசிச்சு சொல்லுங்க, நீங்க பார்த்தது என்னையா இல்ல என்ன மாதிரியா?
நீங்க தான்
மாமா நீங்க பார்த்தது என்ன இல்ல என் தம்பிய. தயவு செய்து யாருக்கும் சொல்லாதீங்க.
தம்பியா?
ஆமா மாமா, சிங்கப்பூர்ல எங்க அப்பா பேரை கெடுத்தது மட்டும் இல்லாம மெட்ராஸ்க்கு வந்துட்டான் அந்த பொறுக்கி ராஸ்கல். ஜானு என்ன நம்பு ஜானு, நம்ப மாட்டீங்கல்ல? மினிட்ல வரேன். நீங்க பார்த்தது இவ்வளவுதானே?
உங்க ஓட்டவை காமிக்கிறீங்க?
அதான் இல்ல, இது என் தம்பி போட்டோ. மகா மொரட, எங்க வீட்டுக்கே ஒரு கலங்கம். இவன் தொல்லை தாங்காம அப்பா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாரு. அப்பாவை பழி வாங்கணுங்கிறதுக்காக இப்போ பஸ் ஸ்டாண்ட்ல கூலியா இருக்கான்.
அசிங்கப்படுத்தவனா இருக்கானே. ஆனா பஸ் ஸ்டாண்ட்ல வேலு அப்படின்னு ஒண்ணு திரும்பி பார்த்தானே.
அவன் பேரு வேலு, தாங்க ரெட்டை.
ரெட்டையா?
என் பேரு தங்கவேலு, அவன் பேரு வைரவேலு. ஆமா, உங்களை முத முதல்ல பார்த்த உடனே நீங்க யாருன்னு கேட்டுப்பானே.
கேட்டான்.
மாமா அவன்கிட்ட ஜாக்கிரதையா இருங்க, நீங்க என் மாமனான்னு சொல்லிடாது. பணம் கேட்பான், பயங்கரமான செலவாளி.
ஏன் மாப்பிள, அவனுக்கும் உங்க அப்பாவுக்கும் என்ன தகராறு?
என்ன தகராறு? சொத்தை பிரிச்சு கொடுங்கிறான்.
உங்களுக்கு பாயான் தெரியுமா?
என்னதான் மோசமா இருந்தாலும் அவனுக்கும் பங்கு உண்டு இல்ல.
என்ன மன்னிச்சிடுங்க, அப்பா சொன்னது கேட்டு நான் உங்களை என்னென்னமோ.
எனக்கு இப்படி ஒரு தம்பி பிறந்திருக்கான், நான் தான் வருத்தப்படணும். என்ன மன்னிச்சிரு. உனக்கு பசிக்குதா? எனக்கும் பசிக்குது, வா சாப்பிடலாம்.
தம்பிக்கும் பாதி சொத்து உண்டா? சின்ன மாப்பிள, உங்க சொத்தை இந்த ஆள வந்தான் ஆள வந்தான்.
ஜானகி, ஜானகி, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
என்னமோ கலெக்டர் வேலை பாக்குற மாதிரி அவசரப்படுறீங்க. வக்கீல தானே பாக்க போறீங்க, கொஞ்சம் லேட்டா போனா என்னமா?
ஆமா, உங்க அப்பா எங்க?
கூப்பிடவா?
ஐயோ, எங்கன்னு கேட்டேன்.
ஏன்?
கிடுகிடா.
ஐயோ, ரொம்ப மோசம் நீங்க.
ராத்திரி இதை விட மோசமா இருக்கும். நீ ரெடியா?
என்ன மாப்பிள வக்கீல பார்க்க புறப்பட்டாச்சா? ஏன் மாப்பிள வக்கீல் எப்படி அவன் பாட்டு கேஸை இழுத்தடிச்சு இந்த சொத்து பூரா உங்க பிள்ளைங்களுக்கு சேர்ற மாதிரி லேட் போயிட போறான்.
ஐயோ, பெரிய வக்கீல் மாமா. ஆமா, மெட்ராஸ்ல தான் சுத்தி பாக்கலையா, வீட்டுல கிடக்குறீங்க?
எங்க ஊரை சுத்தி பாக்குறது? முதல்ல உங்க அப்பா பார்க்க முடியலையே.
அவரெல்லாம் பார்க்க போகாதீங்க, உங்களை அவமானப்படுத்திடுவாரு.
அட, உங்களுக்கு சேர வேண்டியதை தந்துட்டா அப்புறம் என்ன அவமானப்படுத்தினா என்ன, அசிங்கப்படுத்தினா என்ன? உங்களுக்காக நான் தாங்கிக்கிறேன்.
சரி
மாப்பிள, அது என்ன கிடுகிடா கிடுகிடான்னு நல்லா இருக்கும் போல இருக்கு. எனக்கு சொல்லி கொடுங்களேன். ஊர்ல போய் யாருக்காவது செஞ்சு பாக்குறேன், சொல்லி கொடுங்க மாப்பிள.
வந்து நான் வரேன்.
என்ன மாப்பிள கடகடன்னு ஓடுறாரு, என்ன கிடுகிடா குடுகுடா, நல்லா இருக்கும் உங்களுக்கு சொல்லி தர மாட்டாரு. ஏமா நான் ஊருக்கு போறேன்.
ஊருக்கா? அதுக்குள்ளையா? நேத்து தானேப்பா வந்தீங்க?
நேற்று தான் வந்தேன், இன்னைக்கு போறேன், நாளைக்கு வந்துடுறேன்.
என்ன குழப்புறீங்க? எதுக்கு வந்தீங்க, எதுக்கு போறீங்க?
அடேம்மா, மாப்பிள்ளை பார்க்கலான்னு வந்தேன். சின்ன மாப்பிள்ளைய பார்த்துட்டா புறப்படுறேன்.
புரியலையே.
ஏமா சொத்து பூரா மாப்பிள்ளைக்குன்னு நினைச்சேன், ஆனா இப்ப பாதி தானே தெரியுது. மீதி அந்த பஸ் ஸ்டாண்டுக்கார தம்பிக்கு. அவன் பாட்டுக்கு லகேஜ் தூக்கிட்டு போற மாதிரி சொத்து தூக்கிட்டு போயிட்டானா? விட்டுருவானா? ஆள வந்தானா கொக்கா.
ஐயோ, என்ன பண்ண போறீங்க?
உன் தங்கச்சி மைதிலி எதுக்கு இருக்கா? தண்டத்துக்கா இருக்கா? அவளை சின்ன மாப்பிள்ளை கட்டி வைக்க போறேன்.
எப்படிப்பா? அதுக்கு அந்த பஸ் ஸ்டாண்ட் தம்பி ஒத்துக்கணுமே.
ஏன் ஒத்துக்காம? பஞ்சு நெருப்பையும் பக்கத்துல வச்சா பத்திக்காம என்ன செய்யும்? சின்ன மாப்பிள்ளைய இந்த வீட்டுல கொண்டாந்து வைக்க போறேன். அப்புறம் அவர் உன் தங்கச்சி மைதிலி வந்து வேற என்ன சொல்ல போறாரு? எப்படி ஆள வந்த ஐடியா?
அப்பா, நீங்க எது செஞ்சாலும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செய்யுங்க.
யாரும் உன் வீட்டுக்காரட்டியா? கிழிஞ்சது போ. தம்பி பேர் எடுத்தாலே செவுத்துல போய் டம்மு டம்முன்னு முட்டிக்கிறாரு. இன்னும் தங்கச்சி கல்யாணத்தை பத்தி சொன்னா முட்டி முட்டி இந்த வீடே தரமட்டம் ஆக்கிடுவாரு. முதல்ல மைதிலி சின்ன மாப்பிள பாக்கட்டும், அப்புறம் பாரு சொத்து பூரா நமக்கு தான். வேலைங்க இருந்தாலும் மைக் இருக்கும் இடத்திற்கு வரவும். வேலை இருக்கிற வேலை மூணு தரம்.
ஒத்துப்பா ஒத்துப்பா ஒத்துப்பா. யார் பாது மைக்ல கூவுனது?
ஆபீஸ்ல போய் பார்ப்பா.
சரிப்பா.
வேலை எங்க இருந்தாலும் வரவும், வேலை எங்க இருந்தாலும் வரவும்.
யாரு இது? மாப்பிள்ளை சொல்லிட்டு அப்புறம் அரைஞ்சிரும் சார்.
அசிங்கமா இருக்கு, லுங்கி இறக்கி விடுங்க.
என்ன
தம்பின்னு கூப்பிட்டு போறேன்.
யோ, தம்பி தம்பி சொல்லிட்டு அப்புறம் பாரு. சார் சார் சார், இந்த புட்டியை கொடுங்க சார். எந்த பஸ் சார்?
திருச்சி பஸ்.
நீ போங்க சார், நான் வரேன்.
ஐயோ கன்றாவி, ஏன் தம்பி இது அசிங்கமா இல்லையா பொட்டி தூக்குறது? உங்க அந்தஸ்து என்ன?
என் சொந்த காலில் நிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
நாங்க மட்டும் என்ன பருத்தியாங்கால நிக்கிறோம்? சொந்த கால தான் நிக்கிறோம்.
சோத்துக்கு என்ன பண்றது?
நான் பாத்துக்கிறேன்.
என்ன பிச்சை எடுக்க சொல்றியா?
பிச்சை எடுக்கிறது இல்ல பொட்டி தூக்குறது, இதை விட வசதியா ஒண்ணும் தெரியாத. டாக்ஸி கிக்ஸி ஓட்டுறது நான் பாத்துக்கிறேன்.
டாக்ஸிக்கு எங்க போறது?
டிரைவரோட டாக்ஸி நான் கொண்டாந்து நிறுத்துறேன்.
இந்த மாதிரியா நான் உன் மாப்பிள்ளை இல்ல, மாப்பிள்ளையோட தம்பி.
ரெண்டு ஒண்ணுதான்,
சார், நீங்க சில சமயம் தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா எனக்கு ஒண்ணும் புரியல, ஒரே காபரவா இருக்கு.
ஒண்ணும் காபராப்படாத, எல்லாம் எனக்கு தெரியும். ஊருக்கு கொண்டு வந்து தயாரா இருக்கு. டாக்ஸியோட வருவன் தெரியுமா?
என்ன பெரிய பொண்ணு, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கியாப்பா?
அவர் ஒண்ணு ஒத்துக்கிட்டாரா? எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா உங்களை இப்படி பாக்குறதுக்கு. நான் தான் சொன்னேனே, கல்யாணமாகி 2 மாசத்துல எல்லாம் சரியா போயிடும்.
என்ன மாப்பிள மாணிக்கம் கேக்குற பாம்பு மாதிரி உசு உசுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
என்னப்பா என்ன என்ன
ஐயா காலை உடைச்சிட்டாங்க.
அடிக்காதயா, நாங்க ரெண்டு பேரும் ரெட்ட தம்பின்னு சொல்லியிருக்கேன்.
தம்பியா?
ஆமா.
ஏயா புரோக்கரு, மாப்பிள்ளைக்கு ஒரு தம்பி இருக்காரு உனக்கு தெரியும் இல்ல? முதல்ல ஏன் என்று சொல்லல?
எனக்கே இப்பதானே தெரியும். அது இவர் முரடா இல்லையா, இவர் அப்பா இவரை தள்ளி வச்சுட்டார் இல்லையா, அதான் உங்ககிட்ட சொல்லல.
அப்படியா? கொஞ்சம் சொல்லி வையா. சிங்கப்பூர் புள்ள பாவம் பொட்டி தூக்குது, அசிங்கப்பூரா இருக்கியா? டாக்ஸி வாங்கி தரேன்னு சொல்றேன், ஒத்துக்க மாட்டுதே.
அது சொல்ல வேண்டிய விதத்துல சொன்னா மாப்பிள்ளை ஒத்துக்குவாரு, அது மாப்பிள்ளையோட தம்பி ஒத்துக்குவாரு.
சரி சரி சரி. என்னது
என்ன அது தம்பின்னு சொன்னேங்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை நீ.
இதெல்லாம் சொல்லிட்டா செய்வாங்க. ஏதோ ஒரு புருடா விட்டு எல்லாம் உன்னாலதாயா
இப்ப நீ என்ன செய்யற, அவர் குடுக்கிற டாக்ஸியை வாங்கிக்க. மாமனார் விட்ட சீர்வரிசையா நினைச்சுக்க. ஏன்னா டாக்ஸில நல்ல துட்டு. அண்ணனா கண்ணியமா நடந்துக்க, தம்பியா மாமனார் சொத்தை கொள்ளாடி. மாமனார் சொத்தை மருமகன் கொள்ளாடிக்காம வேற யார் கொள்ளாடிக்க போறாங்க?
அப்படிங்கிற.
இப்ப கேளுங்க.
டாக்ஸி வேணுமா?
வேணும்.
இதுக்குதான் எல்லா விஷயத்துக்கும் ஒரு புரோக்கர் வேணுங்கிறது. நான் வரட்டா? நான் வரேன் தம்பி.